அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி உலகை சிதம்பர ராமலிங்காய பரபிரமே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக படிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், குருமுல்லை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்னென்றது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னை மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரியும். ஓம் முருகா அர்ப்பணம், ஓம் குகா அர்ப்பணம், ஓம் அரங்கா அர்ப்பணம். 2-2-2026 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் ஊறுகாய் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு முருகேசன் ஐயா கவிதாமா தம்பதியர்கள், மகன்கள் அம்ரித் ஆகாஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரஹ்மத் நகர், வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர், அம்பலக்கூத்தன் ஐயா குடும்பத்தார்கள் BSNL, Usha அம்மா ரமேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் மற்றும் வெங்கடேசன் ராஜ் கிருஷ்ணாபுரம் கோவில்பட்டி KR காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க வெங்கடேசன் ராஜ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பத்மா மகராஜன் தம்பதியர்கள், குழந்தை முத்தமிழ் வீரா குடும்பத்தார்கள் மற்றும் மீனா சுபாஷினி முத்தையா அவர்கள் குடும்பத்தார்கள் தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் ஆசிரியர் மற்றும் அருண்குமார் பரமசிவன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அருண்குமார் பரமசிவன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம் ஒற்றுமை ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐக்கிரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருக்கும் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. கடந்த 11 வருடங்களாக தினசரி நடைபெற்ற அன்னதானம். இந்த குருநாதர் இங்கே வந்து இருந்தாங்க 2016ல். அவங்க வருகை புரிந்து ஆசை கொடுத்த இடத்துல இந்த அன்னதானம் 11 வருஷமாக தொடர்ந்து நடக்கு. கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனை, இந்த குருநாதரின் அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி அவங்க வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம். ஆடு நாடு தேடினும் ஆனசேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, கோடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமேனு மகான் சிவவாக்கியர் சொன்னதற்கேற்ப இந்த அன்னதானம் கடந்த 11 வருடம் நடைபெற்று வருகிறதுமா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு 2-2-2026 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் ஊறுகாய் வழங்கப்படுகிறது.
தயிர் சாதம் மட்டும்தான்.
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு திருப்பதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு
சாப்பிட போறீங்களா? இருங்க வரேன்.
முருகேசன் ஐயா கவிதம்மா தம்பதியர்கள் மகன்கள் அம்ரித் ஆகாஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர்.
தயிர் மட்டும் எடுத்து, தயிர் மட்டும் எடுத்து.
மற்றும் உமா ராமசாமி அம்மா குடும்பத்தார்கள் ரகமத் நகர். மற்றும் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர், முருகண்ணன் குடும்பத்தார்கள் பெங்களூர். மற்றும் அம்பலக்கூத்தன் ஐயா குடும்பத்தார்கள் BSNL, அம்பலக்கூத்தன் ஐயா குடும்பத்தார்கள் BSNL.
சாப்பிட போறீங்களா? உறங்க
மற்றும் உஷா ரமேஷ் அம்மா குடும்பத்தார்கள் மகராஜ நகர், உஷா ரமேஷ் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மகராஜ நகர்.
சாப்பிட போறீங்களா? இருங்க, என்ன வாங்கிட்டு
மற்றும் உயர் திரு வெங்கடேசன் என்ற ராஜ் குடும்பத்தார்கள், வெங்கடேசன் என்ற ராஜ் ஐயா குடும்பத்தார்கள் கோவில்பட்டி KR காலேஜில் ஒர்க் பண்றாங்க. வெங்கடேசன் என்ற ராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணாபுரம்.
மற்றும் பத்மா மகராஜன் குழந்தை முத்தமிழ் வீரா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் ஆசிரியர் மீனா சுபாஷினி முத்தையாமா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் அருண்குமார் பரமசிவன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அருண்குமார் பரமசிவன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அருண்குமார் பரமசிவன் அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். முருகா முருகான்னு இப்ப சாப்பிடுங்க ஐயா. இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருஷமா நடக்கு. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரை சேர்த்துருக்கீங்க? இந்த ஒரு பக்கத்து பெட்டு வார்டு சொல்லுங்கன்னா மூலிகை கஞ்சி இருக்கு, வாங்கிட்டு போங்க. வெள்ளைப்பூடு, சீரகம், மிளகு, திப்பிலி போட்டிருக்கோம். குடிக்க தண்ணி 5 லிட்டர் கேன்ல குடிச்சுக்கிடுங்க. தினமும் உண்டு. 11 வருஷமா நடக்கு. கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக.
ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
தேவையான அளவு கேட்டு.